ராமர் நடந்த மண்ணிலிருந்து அயோத்திக்கு செல்லும் மரியாதை. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டு வரும் ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவிற்கு இன்னும் இரண்டு நாட்களே உள்ளது. இதனால் ராமர் கோவிலின் திறப்பு விழா மற்றும் கும்பாபிஷேகத்திற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள அயோத்திக்கும் தமிழகத்தில் உள்ள ராமேஸ்வரத்திற்கும் ஒரு முக்கிய தொடர்பு இருப்பதாக பிரதமர் மோடி அவ்வப்போது கூறி வருவார். இந்த தொடர்பை அயோத்தி கோவிலின் கட்டுமான பணிகளிலும் பிரதிபலிக்க உள்ளது. அதாவது தமிழகத்திலிருந்து அயோத்தி ராமர் கோவிலில் கட்டுமான பணிகள் மற்றும் அலங்கார பொருட்கள் சென்றுள்ளது. முதலில் ராமர் கோவிலுக்கு தேவையான பனிரெண்டு ஆலய மணி மற்றும் முப்பத்தி ஆறு பிடிமணிகள் என மொத்தம் நாற்பத்தி எட்டு மணிகள் நாமக்கல்லிலிருந்து அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. கர்நாடக மாநிலம் பெங்களூருவைச் சேர்ந்த தொழிலதிபர் ராஜேந்திர நாயுடு என்பவர் அயோத்தி ராமர் கோவிலுக்கு மணிகளை வழங்க உள்ளார். அதற்கான அனுமதியை அவர் பெற்றவுடன் தமிழகத்தின் நாமக்கல்லில் உள்ள ஸ்ரீ ஆண்டாள் மோல்டிங் ஒர்க்ஸ் அவர்களிடம் அயோத்தி ராமர் கோவிலுக்கான பணி செய்யும் பணியினை வழங்கியுள்ளார்கள். இந்த ஆர்டர் கிடைத்தவுடன் மொத்தம் இருபத்தி ஐந்து பேர் ஒரு மாத காலமாக இரவு பகலாக அயோத்தி ராமர் கோவிலுக்கு வேண்டிய மணிகளை செய்யும் பணியை மேற்கொண்டு முடித்து கொடுத்துள்ளனர். ராமர் கோவிலுக்கான மணிகள் மொத்தமும் ஆயிரத்து இருநூறு கிலோ எடை கொண்டதாகவும் இம்மணிகளுக்கு தேவையான காப்பர், வெள்ளி, துத்தநாகம் போன்ற உலோகங்கள் அனைத்தையும் ராஜேந்திரன் நாயுடு அவர்கள் வழங்கியதாகவும் கூறப்படுகின்றது. இதனையடுத்து நிறைவு பெற்ற மணிகள் அனைத்தும் நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலில் வைத்து பூஜை செய்த பிறகு பெங்களூருவுக்கு லாரிகள் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கு பிறகு அங்கிருந்து அயோத்திக்கு இந்த மணிகள் அனைத்தும் கொண்டு சென்று அலங்கரிக்கப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. இது மட்டுமின்றி தமிழகத்திலிருந்து ஒரு தனியார் கட்டிடக்கலை குழுவே உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பட்டறை அமைத்து அயோத்தி ராமர் கோவிலுக்கு வேண்டிய அனைத்து கதவுகளையும் செய்து கொடுத்து வருகின்றனர். கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த ரமேஷ் என்பவர் மாமல்லபுரம் அரசு கட்டிடக்கலை மற்றும் சிற்பக்கலை கல்லூரியில் பயின்று கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக மாமல்லபுரத்தில் மரத்தில் கலை வேலைப்பாடுகளை செய்யும் நிறுவனத்தை நடத்தி வருகிறார். இவர் அயோத்தியில் ராமர் கோவில் கட்டப்படும் செய்தியை அறிந்தவுடனே அப்பணியை முன்னெடுத்து நடத்தி கொண்டு வரும் ராம ஜென்ம பூமி தீர்த்த கோஷ்த்ரா அறக்கட்டளையிடம் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் நேரில் சென்று ராமர் கோவிலுக்கான கதவுகள் செய்யும் பணியை செய்வதற்கு தயாராக இருப்பதாகவும் தாங்கள் மேற்கொண்டு வரும் பணிகளை குறித்து எடுத்து கூறியுள்ளார். இதனையடுத்து ராமர் கோவிலின் திட்டப்படத்தை ரமேஷ் அவர்களிடம் கொடுத்த கோவில் நிர்வாகம் கோவிலின் சிறிய வடிவத்தை கேட்டுள்ளனர். அதனால் நூற்றி அறுபது அடி உயரமுள்ள ராமர் கோவிலை எட்டு அடி மாதிரியாக மரத்தில் உருவாக்கி கொடுத்துள்ளது அந்நிறுவன குழு. அதற்கு பிறகு ராமர் கோவிலின் கதவுகள் செய்யும் பணிகள் எங்களுக்கு கிடைத்ததாகவும் இந்த நிறுவனத்தின் உரிமையாளர் ரமேஷ் கூறியுள்ளார். இந்த பணிகளை மேற்கொள்வதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதத்தில் உத்தரப்பிரதேச மாநிலத்திற்கு வந்ததாகவும், கோவிலிலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு தற்காலிக தச்சுப்பட்டறை அமைக்கப்பட்டு கோவிலுக்கு தேவையான நாற்பத்தி எட்டு கதவுகளை ஏழு மாதத்தில் செய்து முடிக்க வேண்டிய சவாலான பணியை மாமல்லபுரத்தைச் சேர்ந்த ஒரு குழு மேற்கொண்டு வருகின்றது. இப்படி ஆன்மீக ரீதியாக தமிழகத்திற்கும் அயோத்திக்கும் தொடர்பு இருப்பதாக கூறப்பட்டு வரும் நிலையில் அயோத்தியின் ராமர் கோவிலின் கட்டுமான பணிகளிலும் தமிழர்களின் பங்கு இருக்கின்றது என்பது தமிழர்கள் அனைவரையும் பிரமிப்போடு கலந்த மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.